மூன்றாவது சுற்றின் இரண்டாவது போட்டியில் ஆட வேண்டிய Jeffrey brothers Porur, R M B Ramapuram.
சரி எடுத்து. இந்தா
டீ விடாத மெஞ்சு எனக்கு ஒரு கிளாஸ் குடி. இங்க நீ ஒரு கிளாஸ் குடி, அண்ணனுக்கு ஒரு கிளாஸ் அப்புறம் கொண்டு கொடு.
ஒரு மாப்பிள்ளையா?
நீ குடி ஒரு கிளாஸ்.
குடி குடி டக்குனு. ஆ அடுத்து பிரியாணி நல்லா இல்லைண்ணே. ரெண்டு பீஸ் இருந்துச்சுண்ணே, லெக் பீஸ் கூட இல்லைண்ணே. அது பீஸுமே ரெண்டு இருந்துச்சு.
இல்லை அதை விடு.
ஆ அடிச்சு கபடியில் தானே நிற்கிற அப்படின்னு. ஆமாம் அண்ணி, உனக்கு கபடி தான் முக்கியம்,
ஐயா எனக்கு என்ன வேற்றுமை சொல்ல முடியாது அதுக்குள்ள.
கபடி தான் முக்கியமானு கேட்டுச்சு.
ஆமாண்ணியா? ஆமாண்ணியா? என்ன
விடு,
என்னடா சொன்ன?
நான் கிறுக்கு மாதிரி பேசாத அப்படின்னு சொன்னேன். நீ ஃபோன் மீறாது அப்படின்னு கேட்டுச்சு.
டீ குடிக்கிறியா?
இங்கே சாப்பாடு நிறையா இருக்குண்ணே.
தம்பி கேப்டன் மாத்திரம் பேசுப்பா, வெளியாளுங்க ஏதாவது உள்ள வராத.
எங்கடா ஏன் கட்டி எனக்கு
கேப்டன் நோண்டி பேசு.
தூத்து
நடுவரின் தீர்ப்பை இறுதியானதுப்பா. ஊதுன ஊது.
என்ன ப்ரோ?
கிளாஸ் தான் இல்லை.
ஏய் டீ குடிச்சியா? இது யாருக்கு?
அது அபிஷியல்ட்டுண்ணே, அது அபிஷியலுங்கண்ணே.
இது இது உனக்கா?
இது வந்து அந்த பையன் குடிக்கிட்டோண்ணே.
கப்பு இருக்கா?
கப்பு தான் இல்லை. டீ அவங்க கப்பு தரேன் தம்பி.
ஓ ஈசனா கப்பு இல்ல. ஆ ஆ சரி சரிண்ணா.
Ferry Brothers Porur, Jeffrey Brothers Porur, R M B Ramavaram. தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு இந்த ஆடுகளை எது காலியாவதோ அதில் வந்து இறங்கு. ராமாவரம் ஜெர்சி பிரதர்ஸ் போரூர். ரெண்டு ஆடுகளத்துல எது முன்னாடி முடியுதோ அங்க வந்து இறங்கிருப்பாங்க.
வேற டீயா
இருங்க இருங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. கண்ணா இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ம் சபை தண்ணி இட்டாங்க, கண்ணு கடிங்க, தண்ணி இட்டுவாங்க. தண்ணி தண்ணி அடியா, கண்ணு ரெட் ஆயிடுச்சு. ரெட்டு ரெட்டாக மட்டும் தான் ஆயிருது, அடிப்படல. நான் மூஞ்சிக்கல மூஞ்சிக்கல, வெளியே வாயா, வெளியே வாங்க, மட்டுக்கு வாங்க. இருங்க, கண்ணு தெரியலையா? இல்லையா? கையில் வரல தான் கொடுத்துருக்காங்க,
தெரியலையா?
ப்ரோ தப்பு ப்ரோ. ஹலோ மிஸ்டர், அதில் வந்து டீ குடிக்கிறது வந்து ரொம்ப தப்பு ப்ரோ. தண்ணியே குடிக்கக்கூடாது ப்ரோ. அதில் நீங்கள் ஹீட்டாக ஊற்றி குடிக்கிறீங்க. அதில் அது வந்து உடல் நலத்துக்கு எவ்வளோ கேடு தெரியுமா? டைம் தாமா கல்யாணம் ஆகாது ப்ரோ.
இல்லை, பிளர் அடிப்படணும்னு டக்குன்னு பிளர் தான் தெரியும். லைட்டா லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் பொறுமை பொறுமை, சரியா? நீ கான்ஃபிடண்டா இருங்க, நீ கான்ஃபிடண்டா இருங்க ஃபர்ஸ்ட், சரியா?
மூன்றாவது சுற்றில் இரண்டாம் ஆட்டமாக Jeffrey Brothers Porur R M B Ramapuram.
Abhishek அண்ணே, அபிஷேக் அண்ணே,
கருப்பு, அந்த கருப்புல கை விட்டுருக்காப்புல, அடியெல்லாம் கிடையாது.
அபிஷேக் அண்ணே, நல்லா ஊதிக்கணும்.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Jeffrey Brothers Porur, R M B Ramapuram. இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே கொஞ்சம் கிரவுண்டு வந்துருங்கப்பா, டைம் இல்லை உங்களுக்கு. ஒரு ரவுண்ட் ஆரம்பிக்கிறது இன்னும் ஆஃப் டைம் கூட முடியல, அப்பயே உங்களுக்கு அனௌன்ஸ் பண்றேன். Jeffrey Brothers Porur, R M B Ramapuram, கொஞ்சம் ரெடியா இருங்க. ரவுண்ட் முடிஞ்ச உடனே வந்துருங்க. எந்த கிரவுண்டு கூப்பிட்டாலும் வந்துடணும்.
மூன்றாம் சுற்றில் மூன்றாம் ஆட்டமாக Thillai friends Deepak brothers Coimbatore.
இல்லையா, முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. தயவு செய்து கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க, எங்களுக்கு டைம் இல்லை. மூன்றாம் சுற்றில் மூன்றாம் ஆட்டமாக Thillai friends Deepak brothers Coimbatore.
உள்ள ரொட்டேட் பண்ணு, லெஃப்ட் ரைட் இல்ல ரொட்டேட் பண்ணு. நம்ம ஸ்லோவா ஸ்லோவா பண்ணு, பொறுமையா டைம் எடுத்துக்கோ. மாத்திவா நினைக்கிறியா? ஒன் மினிட்ஸ் வெயிட் பண்ணி பாரு. இல்லை இல்லை இல்லை, நான் மெசேஜ்
தமிழ்
ஆஃபீஸில் டைம் டைம் ஆகும். Time out Cuddalore.
அண்ணா, அந்த சைடில் உட்காந்துக்கிறவங்கன்னா கொஞ்சம் நவுந்து உட்காந்துக்கோங்கண்ணா, தேவையில்லாத பிரச்சனை வராத அளவுக்கு லைட்டாக நவுந்து மட்டும் உட்காந்துக்கணும்.
Sir ஏன் சார் ஈவென்ட் பிளேயர்? Sir event player இங்க வாங்க. Subject change number ten in. Sir time out sir, official time out, time out.
அதாங்க கண்ணு தெரியல எனக்கு.
Right எழுதுங்க sir. Ready
சரி இப்படி தள்ளு வரேன்.
all out.
ஏ கரூர் ஆளே வச்சுக்கலே
விளங்குமா? இப்படி யாராவது வச்சிருந்தா சரியா பண்றேன்.
விளங்குமா? இப்படி ஆள் வச்சுருந்தா கேட்டுக்கோங்க. அதான் நானும் ட்ரை பண்ணுறேன்.
Ready safe, only one point. Sir அவருக்கு யாராவது சேர் ஒன்று கொடுங்க சார், உட்காரட்டும்.
முதலாம் ஆட்டத்தில் இந்த ஆட்டம் முடிந்தவுடன் Jeffrey brothers Porur R M B Ramapuram. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் Jeffrey brothers Porur R M B Rama brothers கொஞ்சம் ரெடியா இருங்கப்பா.
முன்னாடி ஒன் பாஸ் ஒரு லோனாவே வாஸ் அவுட்டியா? ஒன்பது புரியுதா? ஒன்பது இல்லது மூணு, ஒரு லோனா வாஸ் அவுட்.
சிறிய மாற்றம். இரண்டாம் ஆடுகளத்தில் இப்போட்டி முதல் ஆடுகளத்தில் இப்போட்டி முடிந்தவுடன் நவீன் தினேஷ் சின்னப்போரூர் எம்கேபி மேட்டுக்குப்பம்.
ஆமாம், அதுக்கப்புறம் இங்கே போயிட்டு ஆள் இருப்பான் தெரியல.
முதல் ஆடுகளத்தில் இப்போட்டி முடிந்தவுடன் நவீன் தினேஷ் சின்னப்போரூர் எம்கேபி மேட்டுக்குப்பம். இந்த ரெண்டு டீமும் கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க தலைவா, டைம் இல்லை, பர்மிஷனும் இல்லை எங்களுக்கு. தயவு செய்து கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க.
தம்பி யாருன்னா ஸ்ப்ரே வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் கொடுங்கப்பா. நரேஷ் மொழுது ஸ்ப்ரே மொழுது ஸ்ப்ரே.
இங்க யாருக்கிட்ட இருக்காங்க ஸ்ப்ரே இருக்கு. ஹலோ, கொஞ்சம் பண்ணுப்பா, கொஞ்சம் பண்ணு.
அந்த அடி அடிக்காம இருந்தோம்னாக்கா இந்த மாதிரி அடிச்சுன்னு
தலைவா ஆர்கியூ பண்ணாதீங்க தலைவா, டைம் இல்லை எங்களுக்கு. அம்பையர் கொடுக்குற டிசிஷன் வாங்கிட்டு போங்க தலைவா.
நடு நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, முடிவானதும் கூட. நோ ஆர்குமெண்ட்ஸ் ப்ளீஸ். நேரம் இல்லாத காரணத்தினால் நோ ஆர்குமெண்ட்ஸ். நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, முடிவானதும் கூட.
முதல் ஆடுகளத்தில் இப்போட்டி முடிந்தவுடன் நவீன் தினேஷ் சின்னப்போரூர், எம்கேபி மேட்டுக்குப்பம் இவ்விரு அணிகளும் வெகு விரைவாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நவீன் தினேஷ் சின்னப்போரூர், எம்கேபி மேட்டுக்குப்பம்.
ஊத்துறவா எதுவும்
Super raid.
ஆ வர்றது ஒரு மாதிரி ஆயிடுச்சு கண்ணு. அதான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு கண்ணு. நல்லா இல்லையா?
இப்பதான் ஒரு ஆறு பாயிண்ட்.
நான் நான் என்ன
சாவடி கடலூர் பதினெட்டு, முகலிவாக்கம் மூன்று.
ஓ வீரனா ஆ பிரசாந்தனா ஏய்
கீழே வச்சாங்க. கரெக்டா அபிஷியல் ஏதாவது சண்டை போடாதாரு.
அது கொடுத்துருண்ணா அதே ஒன்றா ஏய் ஒன்று குத்துரு.
ஏ அபிஷியெல்லாம் குடிக்க மாட்டாங்களாடா டீ?
ஊதுறதுக்கு கரெக்டா இருக்கும். டயம் அதுக்கே சரியாயிடுது. எங்க குடிக்கிறது? ஆனா டபுள் போகாது.
ஹாஃப் டைம் முடிஞ்சிச்சு brother. Jeffrey brothers Porur, R M B Ramapuram கொஞ்சம் ரெடியா இருங்க. இந்த ரவுண்ட் முடிஞ்ச உடனே கொஞ்சம் வந்துருங்க. டைம் இல்லாத காரணத்தினால் Jeffrey brothers Porur, R M B Ramapuram கொஞ்சம் ரெடியா இருங்கப்பா.
அச்சா சொல்லிட்டு நான் சொல்லிட்டு ஆ குணுன்னு சும்மாவே இருக்கு, அடி வாங்கிக்கிட்டே இருக்கணும் வீட்டுல.
Half time Sachin Pachapavan nineteen four favour of Cuddalore.
இப்பதானே இதே ஏய் அவங்களுக்கு தானே இந்த
அதுக்கப்புறம் டீ குடிக்க போறாங்க.
அவங்க வேணா குடிங்க,
பார்த்தா
ஏன் வேணுமா? கிருஷ்ணா இருங்க அவரு. கிருஷ்ணா அந்த பக்கம் வந்துச்சே.
ஆல்ரெடி ஓவர் லக்கேஜ் இருந்தது. அண்ணே என்ன அடுத்தது என்ன பிடிச்சது என்ன சரியா
இல்ல, அந்த கண்ணுக்குள்ள கை விட்டா அந்த துணி நம்மளுக்கு கொஞ்ச நேரம் அப்படிதான் இருக்கும்.
விரல போட்டு அழுத்திட்டான்
அது தள்ளும் போது விட்டுக்கிறான். ஒரு சில பேருக்கு கருப்பு போயிட்டோம், கண்ணு திரும்ப ஆபரேஷன். ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது.
நல்லா
கொஞ்சம் லைட்டா போயிட்டா பார்க்க நீயே குடிக்கணும் போடுறேன்.
நீயே குடினே பேசிக்கலாம், ஆஃப் பண்ணி போட்டேன்.
நீ பேச்சு கொடுத்துட்டு
நேரம் குளிச்சே முடிச்சிருக்கியா?
ஆனா பின்ன அப்படி அடிபட்டு கேட்டு
குடிச்சே விடுங்க, என்ன இருக்கு? அவர் தான் அங்க தலைவர் அங்க இருக்காருல. அப்புறம் குடிச்சு குடிச்சே ஊருக்கு நான் கொஞ்சம் எடுத்து போட்டு போறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் அபிஷேக்,
அதனால இங்க இருக்கிறேன். காலையில நான் பன்னெண்டு நாற்பது நான் இங்க நிக்கிறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் அபிஷேக் எவ்வளவு கேர்லெஸ்ஸா நடிக்கிறாங்கன்னு.
ஆமா, காலையில செல்லு திறக்கும் போதெல்லாம் எனக்கு போனா மாத்தி போடுறதா எனக்கு வந்து இருக்கிறேன். நான் ஃப்ரேமுக்குள்ளே இருக்க மாட்டேன். என் கை மட்டும் தான் தெரியும். One bonus right out. போட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க எடுத்தீங்க. மேன் மேன் நீங்க எடுக்கல. ரைட்.
முதலாம் ஆடுகளத்தில் இப்போட்டி முடிந்தவுடன் நவீன் தினேஷ் சின்னப்போரூர், எம்கேபி மேட்டுக்குப்பம்.
Right out. Right, right, right. Play right.
கீழே உட்கார உட்காந்து பாரு. குடி குடி யாருக்கு
உனக்கு தானே குடிடா.
குடி குடி பேசிக்கலாம்.
கரெக்டாக
கீழே விழுந்துட்டு
Point to Cuddalore.
ரூம்ல இருக்கணும்.
எப்போ பண்ண நான் கீழே விழுந்துட்டா பேச முடியும்.
தெரியும் தெரியும்.
இன்னும் நாலு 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 வெளியே அது உட்காந்து மூணு நேற்று எம்கே தான் ஒருத்தன் ஃபோக்கஸ் பண்ணணும்.
Hello, two plus two, four point. Cuddalore. All the best. Mugilivakkam.
Super raid.
Right. Last five minutes.
காலைல
நைட்டு என்ன பண்ண போறது?
கார்டு போட்டேன் பார்த்தேன், நீ தான் போட்டேன்.
பயங்கரமா
நான் களவாண்டு போகிறாங்க.
Five days out. Point to Cuddalore.
இருபத்தெட்டு அஞ்சுன்னு வருது. இருபத்தெட்டு அஞ்சு
போகிறப்ப
அந்த எந்த
Only two points.
Both team last four minutes.
ஏன்னா.
முதலாம் ஆடுகளத்தில் நவீன் தினேஷ் சின்னப்போரூர், எம்கேபி மேட்டுக்குப்பம். ப்ரோ மேட்ச் முடிஞ்சிருச்சு, தயவு செஞ்சு கிளம்பாதீங்க.
இரண்டாம் ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணிகள் Jeffrey Brothers Porur, R M B Ramapuram.